நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். நேற்று நடைபெற்ற உலகத் தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சார்பாக சங்கநாத இணைய வானொலியின் மூன்றாவது ஆண்டு ஆரம்ப விழா சென்னையில் சர்பிடி தியாகராஜா அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறையைச் சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய சிறப்பு விருந்தினராக இலங்கையினுடைய கல்வி ராஜாங்க அமைச்சர் மாண்புமிகு அருணாச்சலம் அரவிந்தகுமார் கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். மற்றும் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் XMP மற்றும் தமிழ்நாடு அரசு சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் மற்றும் தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் காயல் இளவரசன் மற்றும் இலங்கை வசந்தம் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் தினசுந்தரம் மற்றும் இலங்கை பாடகர் சலீம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் NTUC தேசிய பொதுச் செயலாளர் அமீர்கான், இசை புயல் AR Rahman சகோதரி AR Raihana மற்றும் உலகத் தமிழ் கலை பண்பாட்டு கலை குழுமத்தின் சர்வதேச பொதுச் செயலாளர் டாக்டர் அலெக்ஸ் ராஜ் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், குவைத் போன்ற எண்ணற்ற வெளிநாடுகளிலிருந்து கலந்து கொண்டனர். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலன் திட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்தவர் உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சர்வதேச தலைவர் டாக்டர் SM Rashmi Rumi. இவர் முகபது ஊடகத்தின் பணிப்பாளரும் ஆவார்.
சுதீர் கோதாரி, சுதீர் கோதாரி வந்துட்டா. அடுத்தபடியாக சுதீர் கோதாரி எங்க இருக்காரு? வரலையா? அடுத்தபடியாக வந்து ராயல் பட பாடல் ஆசிரியர், வாட்டர் பாக்கெட் மூஞ்சி என்ற பாடலை எழுதியவர் கானா காதர் அவர்கள். அவர்களுக்கு சிறந்த கானா பாடல் ஆசிரியர் விருது வழங்குகின்றோம். வாட்டர் பாக்கெட் மூஞ்சி என்ற பாடலை எழுதியவர், இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில். வாங்க, உங்க பாடல் தான் கிட்ட எத்தனையோ மில்லியன் போயிட்டு இருக்குது. Doctor P Hakeem Diwan Moideen, MSc MPhil PhD, best teacher and best HOD award, New College. MA Mohammed Auliya இஸ்லாமிய பாடகர், MA Mohammed அலியா இஸ்லாமிய பாடகர், காரைக்கால், சிறந்த இஸ்லாமிய பாடகர் விருது. MM Syed Sulaiman, assistant professor, the New College, Chennai.
டாக்டர் எஸ் தன்வீர் அகமது அவர்கள், முதன்மை ஆசிரியர், மீடியா காவலர் மாத இதழ். Tanveer, Tanveer. S Hasan Abdul Kader, Assistant Professor, Department of Computer Science, the New College, Chennai. அடுத்தபடியாக வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து நோட்டு புத்தகங்கள், பாட புத்தக பையெல்லாம் வழங்க இருக்கின்றது. டாக்டர் தேரிழந்தூர் தாஜுதீன், இஸ்லாமிய பாடகர். Doctor Rahima Begum, Best Islamic Woman Sing Award, Best Islamic Woman Singer Award, Doctor A Rahima Begum. Doctor Rahima Begum, Best Islamic Singer Award. திருமதி பென்னி பைக்கர் என்ற மரியம் பெனாசிர் அவர்களுக்கு சேவை சுடரொளி விருது. சேவை சுடரொளி விருது.
மேடம், திரும்புங்க, இங்க பாருங்க.
சேவை சுடரொளி விருது மரியம் பெனாசிர். டாக்டர் TS Jayabharathi அவர்கள் சிறந்த பாடகி விருது.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன், மணமகள் திருமணம், மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.